வணக்கம். 2025 மே 22 வியாழக்கிழமை மாலை நிலவர வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தலைப்புச் செய்திகள். வானிலையில் மாற்றங்கள் ஏற்பட போகிறது. நிகழ்வு வழித்தடத்தில் தீவிரத்தன்மையில் மாற்றங்கள் இருக்கிறது. மழைப்பொழிவில் பரப்பிலே அதிகரிக்க இருக்கிறது. எங்கெல்லாம் மழைப்பொழிவு, எப்பொழுது மழை, உங்களுக்கு எப்படி என்பதை இறுதி வரை கேட்டு பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பொதுவாக காலை அறிவித்தல் இந்த பெரிய மாற்றம் இல்லைனாலும் நிகழ்வோட வழித்தடத்தில் மாறுறதுனாலையும் காற்றோட போக்குவரத்துலையும் மாறுகிறது. இதனால் மழைப்பொழிவில் கொஞ்சம் பரப்பில் கூட இருக்கிறது தமிழ்நாட்டிலே. எங்கே எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே அரபிக்கடலில் உருவான காற்று சுழற்சி வங்கக்கடல் காற்று சுழற்சியும் போய் ஒன்றிணைந்து அங்கே போய் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைந்து விட்டது. இது தற்பொழுது எங்கே இருக்குன்னா மும்பைக்கு அருகே இருக்கிறது. மகாராஷ்டிரா தலைநகர் மும்பைக்கு அருகே நீடித்து கொண்டிருக்கு. இது அதே இடத்துல காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் தீவிரமடையும் போல் தெரிகிறது. ஆக இது விலகி ஓமன் நோக்கி போயிட்டு திரும்பி மகாராஷ்டிரா கரைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில இந்த இடத்தை விட்டு போகாது போல் தெரிகிறது இப்போ இருக்கிறதுல. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய கடல் வெப்பம், அதாவது காற்றோட வரத்து பார்த்திங்கன்னா ராஜஸ்தான் பகுதியிலிருந்து வருகிறது. நமக்கு ஏற்கனவே வந்துகிட்டு இருந்துச்சு வெப்ப நீராவி காற்று. இதனால காற்றோட வரத்து பக்கமே அது நீடிக்கும். காற்றோட வரத்து பக்கத்தை நோக்கியே பயணிக்கும். அதை ஒட்டியே போக வாய்ப்பு இருக்கு. இதனால அதே இடத்தில் தீவிரமடையும் போல் தெரிகிறது. ஆக மகாராஷ்டிரா கரையோரத்திலேயே அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. இப்போ இதனால என்ன ஆகுன்னா, அரபிக்கடலில் உருவாகி விலகி போனால் தானே காற்று வந்து திசை மாறி போகும். இப்போ இதனால என்ன ஆகுதுன்னா, தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் உட்பட கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிராவோட மழை பொழிவு பரப்பிலும் நேரத்திலும் அளவிலும் கூட போகிறது. இன்னொன்று, வங்கக்கடலில் 23ஆம் தேதி நாளை ஒரு காற்று சுழற்சி உருவாக போகுது. வளிமண்டல சுழற்சியாக தான் நாளை உருவாகுது. தெற்கு மத்திய வங்கக்கடல், தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் உருவாகுது. இதனால காற்றும் கொஞ்சம் தமிழ்நாட்டின் ஊடாக பயணிக்கும் பொழுது வெப்பசலன இடிமழை பொழிவு தமிழ்நாட்டிலே ஏற்பட போகிறது.
ஆக நாளை எதிர்பார்த்த அந்த வெப்பச்சலன இடிமழை பொழிவு, அதாவது 23ஆம் தேதி கொஞ்சம் பரப்பில் கூடியிருக்கும். 24ஆம் தேதி மாலை இரவும் மழை வாய்ப்பு தெரிகிறதுங்க, சனிக்கிழமையும். காரணம், அந்த காற்று சுழற்சி வேகமாக போயிடாது, 2 நாள் அது அந்தமான் பகுதியை விட்டு நிலவுகிறது. இது ஆகவே இந்த காற்று திசை மாற்றம் என்பது ஒரு நாள் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும், ஒரு நாள் வட உள் மாவட்டங்கள், வடகடலோரம் மற்றும் கர்நாடகா ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். இதன் அடிப்படையில் நாளை 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை கன்னியாகுமரி முதல் திருவள்ளூர் வரைக்கும், கன்னியாகுமரி முதல் வேலூர் வரைக்கும், கன்னியாகுமரி முதல் கர்நாடகா எல்லையோரம், பெங்களூரு எல்லையோரம், ஒசூர் வரைக்கும். எதுக்கு நான் சொல்கிறேன்னா, அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை உண்டு என்கின்ற தகவலை உங்களுக்கு சொல்வதற்காக. ஆக அரபிக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி மண்டலமாகி மகாராஷ்டிர கரையோரம் வரையே ரொம்ப நீடித்து நின்று காற்றை குவித்து கேரளா, தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிராவிற்கெல்லாம் மிக கனமழை பொழிவை கொடுத்து மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் தமிழ்நாட்டின் கணவாய் பகுதிகளுக்கும் தமிழ்நாட்டின் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும் நல்ல மழை பொழிவை கொடுக்க போகிற அதே வேளையில் வங்கக்கடலிலும் 23ஆம் தேதி ஒரு காற்று சுழற்சி உருவாகிற காரணத்தினாலே இது தமிழ்நாட்டுக்கு ஒரு 2 நாள் கொஞ்சம் மாலை இரவு இடிமழை பொழிவு கிடைக்க இருக்கிறது. நாளை தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்கள்லையும் ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே, ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே கொடுக்கும். அனைத்து மாவட்டங்களுக்கும் வாய்ப்புண்டு. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், தேனி, மதுரை உட்பட. ஏன்னா அந்த மாவட்டத்தில் கடந்த முறை பெய்யலை சரியா, இப்போ பெய்ய போகுது இதில். ஆனால் ஒதுக்கி ஒதுக்கி தான் இருக்கும். இதுலேயும் சில இடங்களை ஒதுக்கும். என்றால் அந்த மாவட்டங்களில் இல்லாமல் இருந்தது இப்போ பெய்ய போகுது அந்த இடத்துல. இருந்தாலும் ஒதுக்குதல் இருந்தால் மழை இருக்கும். நாளை எதிர்பார்க்கலாம் ஆங்காங்கே. நாளை மறுநாள் எங்கே இருக்கும்னா கடலூருக்கு வடக்கே தான் இருக்கும். கடலூருக்கு வடக்கே விழுப்புரம், கள்ளக்குறிச்சி ஏற்கனவே பெய்து கஷ்டத்தை ஏற்படுத்தியிருக்கு. இருந்தாலும் இதை சொல்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. 2 நாளைக்கு மழை இருக்குது வட மாவட்டங்களுக்கு. ஆகவே 2 நாள் கொஞ்சம் முன்னெச்சரிக்கை எடுத்துக்கணும் அறுவடை விவசாயிகள் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா 23ஆம் தேதி தென்மேற்கு பருவமழை தொடங்க போகிறது. நாளை 24ஆம் தேதி உறுதியாக தொடங்கினோம். இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் அது எப்போ தொடங்குது, எப்போ தொடங்கியது என்று அறிவிப்பாங்கன்னு எனக்கு தெரியல. என்றால் அது அவர்களிடம் இருக்கிறது அந்த அறிவிப்பு, முறைப்படி அறிவிப்பது என்பது. தென்மேற்கு பருவமழை என்பது 23ஆம் தேதி நாளை தொடங்குகிறது. நாளைய மறுநாள் உறுதியாக தொடங்கிவிடும். 24ஆம் தேதி கண்டிப்பாக தென்மேற்கு பருவமழை தொடங்கிடும். தொடங்கியதிலிருந்தே அனைத்து அரபிக்கடலோர மாநிலங்களுக்கும் கனமழை பொழிவு கொடுக்கும். இந்த மழைப்பொழிவு தமிழ்நாட்டின் உள்ளேயும் சாரல் மழைப்பொழிவாக கொடுக்கும். கோயம்புத்தூர், ஈரோடு மற்றும் அது இருக்கக்கூடிய திண்டுக்கல் மற்றும் மதுரை வரைக்கும், தேனியிலேருந்து மதுரை வரை எட்டும். அதே போல் விருதுநகர் மாவட்டத்துக்கும் சாரல் இருக்கும். அதே போல் கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டத்தில் கூடிய சாரல் தூத்துக்குடி கூட எல்லைக்கு வரும். கன்னியாகுமரியோட சாரல் அப்படியே ராதாபுரம் வரைக்கும் வரும். அதே போல் மைசூர்லேருந்து வரக்கூடிய சாரல் கிருஷ்ணகிரி, தருமபுரி வரைக்கும் ஏறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக எதிர்பார்த்ததை விட கணவாய் காற்று பகுதிகளுக்கு மழைப்பிடிப்பு கூட போகிறது. 25ஆம் தேதி கனமழை காத்திருக்கிறது. கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு, திண்டுக்கல், திருச்சி, சரி மன்னிக்கவும், திண்டுக்கல், திருப்பூர் மற்றும் தேனி, மதுரை எல்லாமே, விருதுநகர் எல்லாம் மேற்கு பகுதி, மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகள். மிக மகிழ்ச்சியான தகவல் என்னென்னா, எதிர்பார்த்ததை விட இன்னும் முன்கூட்டியே அணைகள் நிரம்ப போகுதுங்க. அதான் ஒரு மகிழ்ச்சியானது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஜூன் ஜூலையில் கனமழை மிக கனமழை பள்ளமாக இருக்குன்னு சொன்னோம். இப்போ ஜூலை வரைக்கும் கூட போகாது பொறுக்கு இருக்கக்கூடிய சிஸ்டம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜூன்லேயே எல்லா அணையும் நிரம்பிடும் போல இருக்குது. ஆகவே மழைப்பிடிப்பு மிக பிரகாசமாக இருக்குது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில், அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் எல்லாம். அதே போல தான் ஜூலையும் இருக்கும். ஆகவே உபரிநீர் திறக்கும் மழையில தான் எல்லா அணைகளுக்கும் மழை பொழிய போகிறது. இதில் குறிப்பாக கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிராவிற்கெல்லாம் பாதிக்கும் மழைப்பிடிப்பு தெரிகிறது. நீலகிரி மாவட்டம் வால்பாறைக்கெல்லாம் அதிக மழைப்பிடிப்பை தெரிகிறது. ஆகவே தமிழ்நாட்டிலிருந்து மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு 23ஆம் தேதியிலிருந்து சுற்றுலா செல்ல வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் குற்றால அருவி பகுதி, சுருளி நீர்வீழ்ச்சி பகுதி, வால்பாறை மலைப்பகுதி, நீலகிரி மாவட்டத்தோட பகுதிகள் இவையெல்லாம் தவிர்த்துடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வரக்கூடிய 23ஆம் தேதியிலிருந்து வேண்டாம். சுற்றுலா நீங்கள் ப்ரோக்ராம் போட்டிருந்தீங்கன்னா உங்களுடைய பயண திட்டத்தை மாற்றி வைத்துக் கொள்ளுங்கள், ஒத்தி வைத்துக் கொள்ளுங்கள். கன்னியாகுமரியிலிருந்து மும்பை வரைக்குமே, அது கர்நாடகாவோட கூர்க்கா இருந்தாலும் சரி, மைசூராக இருந்தாலும் சரி, அதே போல் குடகா இருந்தாலும் சரி, வயநாடாக இருந்தாலும் சரி, அதே போல் மைசூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய எல்லாமே, அதாவது மங்களூரு, உடுப்பி, கோவா, கார்வார், சோக்பால்ஸ், அப்படியே பார்த்தீங்கன்னா மும்பை வரைக்குமே அச்சுறுத்து மழை இருக்கிறது என்பதையும் எச்சரிக்கிறேன். ஆகவே மாத இறுதி வரைக்கும் ரெண்டு நிகழ்வு, ரெண்டுமே இப்போது ஓமன் நோக்கி கொஞ்சம் விலகி போயிட்டு திரும்பி வந்திருந்தால் கொஞ்சம் இடைவெளி கொடுத்துருக்கோம். ஆனால் இது போகாது என்பதன் காரணமாக வங்கக்கடல்லையும் ஒரு நிகழ்வு உருவாகி இருக்கும் என்பதனால ஒட்டு மொத்த ஆஸ்திரேலிய பகுதியிலிருந்து நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்று எல்லாமே இந்திய தீபகற்பத்தில் அரபிக்கடலோர மாநிலங்களில் குவியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இறுதியில் வடகிழக்கு மாநிலங்கள் ஒடிசா பகுதிகளில் குவியும் என்றும் மேற்கு வங்கத்தில் குவியும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறதாக மிகச் சிறப்பான ஒரு தென்மேற்கு பருவமழையை மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் பொழிய போகிறது. அதனைத் தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சி மலையில் கணவாய் காற்று பகுதிகளுக்கும், அதனைத் தொடர்ந்து அடுத்த மாவட்டங்களுக்கு கூட சாரல் எட்டும். தமிழ்நாட்டில் இந்த மழைப்பொழிவு பொழியும் நாட்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே சாரல் மழைப்பொழிவு, லேசான மழைப்பொழிவையும் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. மழை இல்லை என்று சொல்வதற்கு இல்லை. நாளை நாளை மறுநாள் மட்டும்தான் உறுதியான மழை, பரவலான மழை, சற்று கனமழை இருக்குது. அதுக்கு பிறகு சாரல் மழை, தூறல் மழை, நனைக்கும் மழை எல்லாம் எல்லா மாவட்டங்களுக்கும் அவ்வப்பொழுது கிடைக்கும். கண்டிப்பாக மலை பகுதிகள், காற்று பகுதிகள், கணவாய் பகுதிகள், அணைகள், நீர்பிடிப்பு பகுதிகளில் நல்ல மழை இருக்குது. காற்று பகுதி, கணவாய் பகுதிகளுக்கு சாரல் வரும். ஆனால் நுழையும் இடத்துல அப்பாஜி கொண்ட பகுதியெல்லாம் மிக கனமழை பொழிவு, கனமழை பொழிவெல்லாம் தெரிகிறது. ஏற்கனவே நம்ம கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிராவிற்கு ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூடிய அளவில் கூட தொடக்கமாக அமைய போகிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள், திட்டமிட்ட பணி செய்திருங்கள். அறுவடை விவசாயிகள் நாளை நாளை மறுநாள் மழை, மாலை இரவோ இடிமழை பொழிவு இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நாளை அனைத்து மாவட்டங்களுக்கும், நாளை மறுநாள் சனிக்கிழமை கடலூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய, சேலத்துக்கு வடக்கே இருக்கக்கூடிய அனைத்து ஆந்திர கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள் 2 நாள் வடகடலோர ஆந்திர கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு இருக்கிறது. ஒரு நாள் அனைத்து மாவட்டங்களுக்கும் இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்தேருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.